ஏங்க அந்த மனுஷன் கேட்டதுல என்னங்க தப்பு? இப்ப எல்லாரும் அந்த மனுஷனே தப்புன்றாங்க. அந்த மனுஷன் கேட்டதுல என்ன தப்பு? காலங்காலமா நம்ம வந்து இப்ப அடிமைப்பட்டு கிடக்குறாங்க இந்த ஜனங்க, பாவங்க, இதை கொஞ்சம் தூக்கி விடணுங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இது தப்பா அது?
ம்.
யோ, உங்க கட்சியெல்லாம் சொல்லி எங்க ஆளுங்கெல்லாம் ஒரு நல்ல போஸ்டிங்கு துணை முதலமைச்சர்லாம் கொடுக்க மாட்டீங்களா?
ம்.
காலங்காலம் நாங்கள் உங்களுக்கு ஓட்ட நொட்டணுமா? 200க்கும் 400க்கும் 500க்கும். போன தடவை வந்து 2 சீட்டை கொடுத்து ஒன்று எந்த ஒன்று உண்டுன்னு மாதிரி இந்த தடவை நல்ல வேலை 2 சீட்டு கொடுத்து சொந்த சின்னத்திலே நின்னுங்கன்ட்டாங்க. அதே பெருமகிழ்ச்சி அடைகிறதுன்னு சொல்ற நீங்க எப்படி ஆட்சி அதிகாரத்தில் ஒரு வருடம் கட்சி பங்கு கொடுத்தாதான் நான் கூட்டணி வைப்பேன் நீங்க பேசுவீங்க? இதை எங்கெல்லாம் நம்ப சொல்றீங்க சார்? இன்னைக்கே சொல்ல சொல்லுங்க சார், வருகின்ற தேர்தலில் நாங்கள் நெருக்கத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தராங்க அப்படின்னு சொல்றவங்க தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்க கூட உள்ள
விடுதலை சிறுத்தையில சேர்ந்துருக்கீங்களா?
சேர்ந்துடுறேன்.
இணைச்சுக்கிறீங்களா? ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லிச்சு இல்லை, எங்களுக்கு ஆதரவளித்தால் நாங்கள் ஒரு பட்டியல் சமூகத்தவரை முதலமைச்சராக்குகிறோம். நாங்க seeman சொன்னாரு.
சொன்னாங்க, சொன்னாங்க, சொன்னாங்க.
அப்புறம் யார் சொன்னாங்கன்னு கேக்குறீங்க? எனக்கு மொத பஞ்செல்லாம் வேணாம் சாமி, நீங்களாம் தின்ட்டு இலைய போட்டீங்கன்னா நான் அதில் இருக்கிறத எடுத்து நான் வயிறு வளர்த்துக்குவேன் சாமி அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்றது? எல்லா பாம்புக்கும் பல்லு இருக்காதுன்னு நினைச்சா எப்படி சார்?
அப்படின்ற மாதிரி.
சிலது கொத்தும் இல்லை, சிலது கொத்தும், அதுக்கு விஷம் இருக்காது, சிலது விஷத்தோட கொத்தும் இல்லை.
ம். ம்.
இன்றைக்கு திருமாவளவன் அவர்கள் நேற்று ஒன்று சொல்றாரு, இன்னைக்கு ஒன்று சொல்றாரு, மாறி மாறி அவரை வந்து நிலைகுலை வச்சிருக்காரு தெரியுங்களா? அது ஆதவ் அர்ஜுன் என்கிற ஒரு மனிதன் அல்ல, அந்த நிலைகுலைவுக்கு காரணம் அவர் வைத்த கருத்து.
ம். தொடர்ச்சியாக திமுக விசிகவுக்கும் ஆதவர்ஜுனுக்கும் இருந்த அந்த சிக்கல் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரு. கட்சியிலிருந்து நான் முழுவதும் வெளியேறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதவர்ஜுனா அவர்கள் பதிவேற்றிருக்கிறாரு. அந்த பதிவின் அடிப்படையில திருமாவளவன் அவர்கள் ஒரு பதில் கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி நாங்க வந்து அவர்கிட்ட ஒரு விளக்கம் கேட்பாருன்னு நாங்க எதிர்பார்த்தோம். ஆனா அதை வந்து அவர் ஏத்துக்கல. அவர் வந்து என்கிட்ட விளக்கம் கேட்கல, அவர் வந்து வெளியேறிட்டாரு, அது அவருடைய விருப்பம் அப்படின்ற மாதிரி கடந்து போயிருக்காரு. ஆதவர்ஜுனா வெளியேறி இருக்காரு. அவர் வந்து அதிமுக இணைவாரா, தவெக இணைவாரா?
என்ன இப்போ அவ்வளோ பெரிய அரசியல் ஆளுமையா ஆதவ் அர்ஜுன்?
இல்ல, நிறைய நிதிகளெல்லாம் வச்சு மாநாடு, 2 மாநாடெல்லாம் நடத்தியிருக்காரு.
சரி, இப்போ அதிமுக நிதி இல்லாமல் இருக்கா? ஆதவ் அர்ஜுன் போய் சேர்ந்து அதில்
ம். தவெக மாநாடுக்கும் நிறைய நிதி கொடுத்ததா தகவல் வந்திருக்கு.
இருக்கட்டும்.
ம்.
என்ன இப்போ திமுக கொடுத்தா 509 கோடி கொடுத்தேன், நான் நினச்சா திமுகவில் கொடுத்தா வாங்கியிருக்கலாம்னு கூட சொன்னார்.
ம்.
அதை பற்றிலாம் யாரும் பேச மாட்டீங்க சார்.
ம். ம்.
ஆதவ் அர்ஜுன் என்கிற ஒரு ஆளுமையை பற்றி பேசுங்களே தவிர அந்த ஆதவ் அர்ஜுன் என்ன சொன்னாருங்கிறது தானே டிஸ்கஸ்க்குள்ளாகணும்.
ம்.
கஸ்தூரி 2 விஷயத்த பேசினாங்க.
ம்.
ஒன்று ஒரு பேட்ச் ஆஃப் பீப்புளை பற்றி பேசினாங்க, இன்னொன்று அப்படியே கட் பண்ணி கூடவே பட்டியல் சமூக மக்களுக்கான அங்கீகாரத்தை திமுக அரசு கொடுக்கல, மற்றவங்களுக்கு ஒரு 4-5 அமைச்சர்லாம் கொடுத்துட்டாங்கலாம் பேசினாங்க.
ம். ம்.
அப்போ ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை பேசுனதை பற்றி விவாதிக்கப்பட்ட பொதுச்சமூகம் அடுத்து அவங்க பேசுனதை பற்றி விவாதிக்கலை பற்றியா?
ம். ம்.
இப்போ ஆதவ் அர்ஜுன் இப்போ உங்களுக்கு பிரச்சனையை அவர் வந்து விஜய் கிட்ட போவாரா, அதிமுக கிட்ட போவாரா, வந்து அகைன் திமுகவில் என்ன நிற்பாரா அப்படிலாம் பேசுனீங்களே தவிர அவர் பேசின கருத்துக்காக ஏன் வந்து அவருக்கு இந்த நிலை?
ம். ம்.
அப்போ பட்டியல் சமூகங்களை பற்றி யாருமே பேசக்கூடாதா? அப்போது பட்டியல் சமூகத்துக்கான கட்சி, அதுக்கு உள்ளடக்கிய கட்சின்ற ஒரு கட்சியிலேயே இந்த பட்டியல் சமூக மக்கள் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போகணும் அப்படின்னு பேசினா கட்சியிலிருந்து நீக்கப்படுற நிலைதான் இன்னைக்கு இருக்குன்னா மற்ற கட்சிகளில் இதை பேசவே முடியாது அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷனுக்குள்ள எல்லாம் போகணும்.
ம். ஆமா.
அதை வச்சு இங்கே நிற்கிறார் இங்கே நிற்கிறார், இல்லை எப்பா கமல்ஹாசன் சொன்ன மாதிரி அந்த ஊரே வானாயா நான் போறேன் கூட போறாருன்னு வச்சுங்க.
ம். ம்.
ஆனால் அந்த அந்த எதனால் இந்த விளைவு ஏற்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணணும்.
ம்.
சாதி ஆதிக்கத்தினால் காலம் காலமாக புறக்கணிக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்தை அடைய வேண்டும் என்ற நோக்கில்தான் நான் என்னை நமது கட்சியில் இணைத்துக் கொண்டேன். அதாவது விடுதலை சிறுத்தையில இணைஞ்சேன்.
ம். விடுதலை சிறுத்தைகள். ம்.
எதுக்கு விடுதலை சிறுத்தை இணைந்தாரா? காலங்காலமாக புறக்கணிக்கப்பட்ட மக்கள் அதிகாரத்தை நோக்கி போகணும், அதுக்காக நான் உங்க கட்சியில இணைஞ்சுக்கிறேன்.
ம். ம்.
செத்தாலும் இந்த ஜென்மத்தில் அது நடக்காது, உங்க கட்சியில் இருக்கிற வரைக்கும் தெரிஞ்சு போச்சு, நான் வெளியே வந்துட்டேன்.
அதுக்கு ஏதோ உள்நோக்கம் இருக்கும்னு சொல்லிட்டு திரும்ப அண்ணன் சொல்றாரு.
என்ன உள்நோக்கமா
அவர் இப்படி பேசுறதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு, என்ன பகடக்காயா பயன்படுத்திக்கிறாங்கன்னு சொல்றாருல்ல.
இது? இது இது இந்த தப்பான உள்நோக்கமா இது?
ம்.
காலங்காலமாக புறக்கணிக்கப்பட்ட மக்கள் ஆட்சி அதிகாரத்தை நோக்கி போகணும்னு சொல்றது அவர் அண்ணனோட பார்வையில தப்பா?
ம். ரொம்ப ஆர்வமா இருக்காரு, வெகு சீக்கிரத்துல எல்லாத்தையுமே நடந்துடணும்னு நினைக்கிறாரு, அப்படியெல்லாம் விமர்சிக்கிறாரு.
ஆமா ஆமா, நீங்க வேங்கவேலுக்கே வந்து 12 வருஷம் ஆச்சு ராமஜெயம் கொலை வழக்கை கண்டுபிடிச்சு, அதெல்லாம் எக்ஸ்பைரி டேட்டா கேட்டவர் தானே நீங்க.
ம். ம்.
அதால நீங்க இதுக்கு என்ன வந்து இன்னும் ஒரு 200 வருஷம் காத்திருக்கலாம்னு கூட நீங்க சொல்லுவீங்க.
ம்.
மூர்த்தி என்ன சொல்லுவாரு,
ம்.
நம்ம சமூக விடுதலை இந்த தலைமுறையில நாம வந்து பார்த்துடணும், ஒரு கை போட்டு பார்த்துடணும்.
ம். ம்.
ஏன்னா நமக்கு அடுத்த சமூகம், அடுத்த என்ன சொல்றது, அடுத்த தலைமுறை இந்த மாதிரி நடக்குதுன்னு கூட தெரியாத அளவுக்கு மொக்கையான சமூகமாக கூட மாறிவிடும்.
ம். புரியுது. ம்.
அதால நமக்கு தெரியும் போது நம்மளே அதை போட்டு பார்த்துடணும் அப்படின்னுவாரு.
ம். புரியுதுங்க.
அப்போ இது இது அது தப்புன்னு சொல்ல முடியுமா?
ம்.
ஆதவ் அர்ஜுன் இந்த இன்னும் 10 வருஷம் இந்த சமூகத்தை தூக்கி நிறுத்தணுன்றாரியா? இது எவ்வளோ 4000 வருஷம் 5000 வருஷமா கிடக்கிறது, இன்னும் ஒரு 50 வருஷம் இருந்தா என்ன?
ம். ம்.
ஏன் நீங்க வந்து கலைஞர் அவர்களின் மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்டே அதை வாங்கிடணுமா?
ம்.
இன்னும் ஒரு 5-6 தலைமுறை கழிச்சு வாங்கிக்க வேண்டியதானே அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு.
ம்.
அவரு இல்லைங்க இப்பயே நம்ம கேட்கிற போதே
இல்ல, ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு பட்டியல் சமூக மக்கள் மேல அவ்வளவு என்ன அக்கறை இருக்க போகுது? அப்போ உள்நோக்கம் இருக்கும்ல கட்டாயம்.
சரி என்ன உள்நோக்கம் இருக்கும் சொல்ல, அதை உள்நோக்கத்தையும் அவரே சொல்லட்டும்.
ம். ம். திருமா அண்ணனுக்கு தெரியாதது ஆதவ் அர்ஜுன் தெரியும்னு நினைக்கிறீங்களா?
ஏன் திருமாவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருமா சொல்லுங்க?
ம்.
புரியுதுங்க.
எல்லாம் தெரிஞ்ச திருமாக தான் எப்பா நீ அடிமையாக இருக்கிறப்பான்னு சொல்ல வேண்டிய நிலையில எங்கள் அண்ணன் இருக்காரு. அடிமை அடிமைன்னு புரிய வேணும்னு அம்பேத்கர் சொன்னார். ஏன்னா என்னன்னா நீ இன்னும் அடிமையாக இருக்கிற அப்படின்னு புரிய வைக்க வேண்டிய நிலையில திருமாவளவன் இருக்காரு. ஏன் அண்ணன் எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி ஏன் அம்பேத்கர்கிட்ட நான் தாண்டி சிந்திக்க கூடாதா அப்படின்னு ஒரு மீட்டிங்கில் பேசினார் எங்கள் அண்ணன். அந்த மாதிரி ஏன் திருமாவளவனை தாண்டி மற்றவர்களை சிந்திக்க கூடாதா அப்படின்னு ஒரு கேள்விக்கு போங்களேன். ஏங்க அந்த மனுஷன் கேட்டதுல என்னங்க தப்பு? இப்போ எல்லாரும் அந்த மனுஷனே தப்புன்றாங்க. அந்த மனுஷன் கேட்டதுல என்ன தப்பு? காலங்காலமாக நம்ம வந்து இப்போ அடிமைப்பட்டு கிடக்குறாங்க இந்த ஜனங்க, பாவங்க, இதை கொஞ்சம் தூக்கி விடணுங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னும் தப்பா அது? அதுதானே அவர் சொல்றாரு.
ஆமா.
எனக்குள் எழுந்த சில நியாயமான கோபங்கள் மற்றும் மக்கள் நலனுக்கு எதிரான விவகாரங்களில் என்னிடமிருந்து வெளிப்படும் கருத்துக்கள் விவாத பொருளாக மாறுகிறது. சரி, அது விவாத பொருளா பொது சமூகத்தில் மாற வேண்டியதுதான்.
மாறுது,
ஏன்னா இத்தனை ஆண்டு காலத்துல அம்பேத்கரும் பட்டியல் சமூக மக்களின் உரிமைகளும் இந்த அளவுக்கு பேசப்படலை, ஒரு டிஸ்கஷன் ஆகலைல்ல, மாறுகிறது. அது ஒரு கட்டத்தில் எனக்கும் உங்களுக்கும் இடையே விரிசலை ஏற்படுத்துகிறது. நான் வந்து நியாயமான காரணம் தான் சொல்றேன். மக்களுக்கு எதிராக இருக்கிற விஷயங்களை பேசுனா அது உங்களுக்கு எங்களுக்கும் பிரச்சனையை உண்டு பண்ணுதுன்னா அப்போ என்ன அர்த்தம்? நான் மக்களுக்கான விஷயத்த பேசுறேன், நீ மக்களுக்கான விஷயத்த பேசாதன்ற, அதால நம்மளுக்குள்ள விவகாரம் வருது. மக்களுக்கான விஷயத்தை பேசாத இடத்துல நமக்கு என்னப்பா வேலை அப்படின்னு நான் போயிடுறேன். நான் என்ன தப்பா கேட்டேன்? நான் உங்களை சேர்த்து தானே வந்து அரசியல் அதிகாரம் தரணும் அப்படின்னு சொன்னேன். கொடுக்குறேன் கொடுக்கலன்னு சொல்லு. அதுக்கு பேசணுமா வாயே மூடி இந்த மாதிரி அவங்க நிர்பந்தின் காரணமாக நீங்கள் என்ன எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அம்பேத்கர் வந்து அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்புங்கள் அப்படின்றாரு. அந்த அடிப்படையில் தானே நான் இருந்தேன். நீ அதிகாரத்தை நோக்கி அடங்கி போன்னு சொல்றீங்க, நமக்கு எதுக்கும் செட் ஆகாதுன்ட்டாரு. அப்புறம் என்ன ஆகுது இதில்? இப்போ உங்களுக்கு பிரச்சனையே இங்கே ஒரு டிஸ்கஷன் வந்திருக்கு, அது பிரச்சனை இல்லை. திருமாவளவனுக்கு எதிராக பேசிவிட்டார், அதுதான் பிரச்சனையா?
இல்ல, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்றாங்க. எந்த கட்சி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு தருவாங்க? இப்ப தாவேக்காவே சொல்றாங்க நாங்க அமைச்சரவையில பங்கு தருவோம்னு சொல்றாங்களே தவிர ஆட்சியில பங்குன்னு யாருமே சொல்லலையே.
அமைச்சரவையில் பங்குன்றது ஆட்சியில் பங்கு இல்லையா?
இல்ல, ஆட்சியில பங்குன்னா துணை முதல்வர் இல்ல முதல்வர் அந்த மாதிரி ஏதாவது தருவாங்கன்னு தானே திருமாவளவன் எதிர்பார்ப்பாரு.
இல்லைங்க, எதிர்பார்க்கட்டுங்க. உங்க யார் இப்போ எதிர்பார்க்க வேணாம்னா? இல்லை, அமைச்சரும் ஒரு பங்கு தானே. ஒரு பொதுப்பணித்துறை, ஒரு நிதித்துறை, ஒரு கல்வித்துறை, அது மாதிரி டிட்டர்மைன் போஸ்டிங்லாம் இருக்கும்போது அது ஒரு பங்கு தானே. அடுத்த கட்டமாக நீங்கள் அதை கேட்போம்.
இல்லை தேர்தலுக்கு முன்னாடி கூட்டு வைப்போம், ஏப்பா நீங்கள் வந்து எங்கள் துணை முதல்வர் ஆகிடுங்கப்பா, நீங்கள் முதல்வர் ஆகிடுங்க, இல்லை நான் முதல்வர் நீங்கள் துணை முதல்வர் ஆகிடுங்க, இல்லை ஒரு 5-6 சமூகத்துக்கு ஆந்திராவில் போட்ட மாதிரி ஒரு ஒரு பெரும்பான்மை சாதிக்கு பறையரில் ஒன்று, வன்னியரில் ஒன்று, நாடாரில் ஒன்று, அப்புறம் தேவர்களில் ஒன்று, அந்த மாதிரி ஒரு பெரும்பான்மை சாதிகள் ஒரு 4-5 எடுத்து
ம். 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 ம்.
துணை முதல்வர் கொடுத்துருவோம். என்ன பிரச்சனை இப்போ?
ம்.
ஏன் அவங்களாம் ஆகக்கூடாதா?
இல்ல, அது கொடுக்க யார் தயாரா இருக்கான்னு நீங்க சொல்ல வர்றீங்க?
தயாராகணும்.
ம்.
அந்த நிர்பந்தத்தை நாம் கட்சிகளுக்கு கொடுக்கணும்.
ம்.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லிச்சு இல்லை, எங்களுக்கு ஆதரவளித்தால் நாங்கள் ஒரு பட்டியல் சமூகத்தவரை முதலமைச்சராக்குகிறோம் நாங்க seeman சொன்னாரு.
ம். சொன்னாங்க. சொன்னாங்க. சொன்னாங்க.
அப்புறம் யார் சொன்னாங்கன்னு கேட்குறீங்க? எனக்கு மொத பஞ்செலாம் வேணாம் சாமி, நீங்களாம் தின்ட்டு இலைய போட்டீங்கன்னா நான் அதில் இருக்கிறத எடுத்து நான் வயிறு வளர்த்துக்குவேன் சாமி அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது?
ம். ம். இல்ல, அதுக்கான நேரம் இது இல்ல, இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு, அதுக்கு நம்ம காத்திருப்போம் அப்படின்ற மாதிரி தானே திரும்ப அவரோட கருத்தா இருக்கு.
ஓராண்டுக்கு பிறகு
ம். அப்ப கூட்டணி வியூகங்கள் பத்தி நம்ம பேசுவோம், டிஸ்கஷன் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தானே.
ஏன் அதை முதலே டிஸ்கஷன் பண்ணி அந்த கருத்தியலை மக்களை உருவாக்கணுமா இல்லையா?
ம்.
இப்போ இந்த கருத்தியல் மக்களிடம் போனால், ஆமாய்யா என்னையா இவனுங்க தொடர்ந்து நம்மளை பயன்படுத்திக்கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சிந்தனை மக்கள்கிட்ட வந்தாலும் சார் அதுக்கு ஜனங்க பயப்படுவாங்க.
ம். ம்.
இப்போ அமைச்சர்லாம் போகிறாங்க, வெள்ளை வந்து ஏ 3 நாளாக எங்கே போனேன்
ம். ம்.
அப்படின்னு கேட்டு பல சம்பவங்கள் நடந்ததுல.
ஆமா, நடந்தது.
இந்த மாதிரி சேரிக்குள்ள பெரும்பான்மையாக பட்டியல் சமூக மக்கள் இருக்கிற ஏரியாக்குள்ள ஒருத்தர் ஓட்டு கேட்க போறாரு.
ம். ம்.
யோ உங்கள் கட்சியெல்லாம் சொல்லி எங்கள் ஆளுங்களாம் ஒரு நல்ல போஸ்டிங்கு துணை முதலமைச்சர்லாம் கொடுக்க மாட்டீங்களா?
ம்.
காலங்காலம் நாங்கள் உங்களுக்கு ஓட்டை நொட்டணுமா, 200க்கும் 400க்கும் 500க்கும் அப்படின்னு ஒரு 10 இடத்துல பிரச்சனை ஆகுதுன்னு வச்சுக்க.
ம். ம்.
அந்த கருத்து கட்சி தலைமைகளால் பேசப்படுமா இல்லையா?
ம்.
அதுக்கு இதை பாருங்களேன், என்னமோ நீங்கள் வந்து நாங்கள் ஏற்கனவே பேசணுங்க, தேர்தல் போது கூட்டணிக்குள்ளே பேசுனா அவங்க மறுத்துறாங்க, நாங்கள் அதிகமாக ப்ரெஸ் பண்ணலை, நாங்கள் தேர்தல் இந்த தடவை தேர்தல் இருக்கும்போது நிச்சயமாக ப்ரெஸ் பண்ணி வாங்கிடுவோன்ற மாதிரில நீங்கள் சொல்கிறீங்க.
ம். ம். ம்.
தேர்தலுக்கு முன்னாடி நீங்கள் எதையுமே பேசுறது இல்லை.
ம்.
குறிப்பாக ஆதவர்ஜுன் ஒன்று சொல்கிறாரு, 2-3 நாட்களுக்கு முன்னால் தான் உனக்கு ஒதுக்கப்படுகிற தொகுதிகளே. ஐயோ இவனும் இதை விட்டான்னா
ம். புரியுது.
இப்போ நம்ம வண்டியில் போயிடுவோம், இங்கே சாப்பிட்லாம் அங்கே சாப்பிட்லாம், சரிப்பா கொஞ்ச நேரம் பார்த்து அங்கே போப்போம், அந்த கடை நல்லா இருக்கும் இந்த கடை நல்லா இருக்குன்னு போய்கினே இருப்போம்.
ஆமா. ம்.
கடைசியில் போய் எந்த கடையும் இல்லாதப்போ எங்கன்னா ஒரு கடையில் ஒரு பரோட்டா கடை இருக்கும், 2 பண்ணுங்கன்னு இருக்கும்.
இருக்கிற கடையில சாப்பிடணும். ம்.
ஏப்பா இதையும் விட்டா முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் ஒன்றுமே இருக்காது, சரி இருக்கிறதையாவது வாங்கி வயிற்று நிரப்போன்ற கண்டிஷனில் தான் பெரிய கட்சிகள் சின்ன கட்சிகளை அணுகுகிறார்கள்னு.
ம். ம்.
அதுதான் இயல்பு.
ம்.
ஏன்னா உங்களுக்கு கடைசி நிமிஷம் தானே பொது தொகுதியாக கடைசி நிமிஷத்துல தான் நான் என் சின்னத்தில் நிற்கிறதா, சொந்த சின்னத்தில் நிற்கிறதா, உன் சின்னத்தில் நிற்கிறதான்னு நிலைமை இங்கே வருது.
ம்.
அதே எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. போன தடவை வந்து 2 சீட்டை கொடுத்து ஒன்று எந்து ஒன்று எந்து ஒன்று உந்துன்ன மாதிரி இந்த தடவை இப்போ நல்ல வேலை 2 சீட்டு கொடுத்து சொந்த சின்னத்திலே நின்னுங்கன்ட்டாங்க, அதே பெருமகிழ்ச்சி அடைகிறதுன்னு சொல்ற நீங்க எப்படி ஆட்சி அதிகாரத்தில் ஒரு வருடம் கழிச்சு பங்கு கொடுத்தாதான் நான் கூட்டணி வைப்பேன் நீங்க பேசுவீங்க?
ம். ம். ம்.
இது எங்கெல்லாம் நம்ப சொல்றீங்க?
இல்ல, இப்போ வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுறதுனால ஒரு 10-15 சீட்டு கேட்கறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அது இல்லாம திருமா அவர்களுக்கு ஒரு டிமாண்ட் இருக்கு. எந்த பக்கம் திருமா இருக்காரோ அது வெற்றி கூட்டணியா இருக்கும். அதை பயன்படுத்தி இது பண்ணுவார்ல.
இதை சொல்ல சொல்லுங்க
ம்.
சார், இன்னைக்கே சொல்ல சொல்லுங்க சார். வருகின்ற தேர்தலில் நாங்கள் நெருக்கத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தராங்க அப்படின்னு சொல்றவோட தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
நாங்கள் கூட விடுதலை சேர்ந்துறோம், சேர்ந்துடுறேன்.
விடுதலை சிறுத்தையில சேர்ந்துருக்கீங்களா? இணைச்சுக்கிறீங்களா உங்களை? ம்.
நாளைக்கு அறிவிக்கிட்டோம்.
ம்.
இந்த முறை எங்களை ஏமாற்ற முடியாது.
ம்.
இத்தனை முறை ஏமாத்தினீங்க, இந்த முறை ஏமாற்ற முடியாது.
ம்.
இந்த முறை ஆட்சி அதிகாரத்தில் யார் பங்கு தரார்களோ அவர்களோடு தான் நாங்கள் கூட்டணி வைப்போம்னு அறிவிக்கிறோம் சார்.
ம். ம்.
அதில் நெருக்கத்துக்கு நான் ரகசியமாக பேசுறது.
ம்.
ஒன்று சொன்னா தெரியுமா, விஜய் வந்து இதை பொதுக்கூட்ட மேடையில் பேசியிருக்காரு, ரகசியமாக பேசலாம் சார்.
ம். ஆமா.
ரகசியமாக காசு பேசலாம்.
ம்.
அந்த ரகசியமாக பேசின காசு கூட அக்கௌண்ட்ல போட்டதால இன்னைக்கு வம்பா போயிடுச்சு கம்யூனிஸ்டுகளுக்கு.
ம். ம்.
அக்கௌண்ட்ல இல்லாமல் என்ன போச்சு, யார் யாருக்கு என்ன போச்சு யாருக்கும் தெரியலன்னு வச்சுங்களேன்.
ம்.
அதை ரகசியமாக பேசலாம்.
ம்.
இது என்ன ரகசியமாக பேசுறது? இது ஓப்பன் டாக் தானே.
ம். ம்.
அப்படி ரகசியமாக பேசுறன்றதுக்கிட்ட போய் நீ போய் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுங்க, எங்கள் மக்கள் வந்து தவிக்கிறாங்க அப்படின்னு கேட்பாருன்னு எப்படி சார் நம்ம நம்புறது?
ம். சொல்றாரு, 35 ஆண்டு கால அரசியல்ல நான் இதுவரையும் யாரையும் இடைநீக்கம் பண்ணதில்லை. 2 பேர் தான் பண்ணியிருக்கேன். அதுல 2வது ஆள் இவர். இவர் வந்து என்கிட்ட விளக்கம் கேட்பாரு நான் எதிர்பார்த்தேன். ஆனா விளக்கம் கேட்காம வெளியேறிட்டாரு அப்படின்ற மாதிரி.
எல்லா பாம்புக்கும் பல்லு இருக்காதுன்னு நினைச்சா எப்படி சார்?
ம்.
சிலது கொத்தும் இல்லை, சிலது கொத்தும், அதுக்கு விஷம் இருக்காது.
ம்.
சிலது விஷத்தோட கொத்தும் இல்லை.
ம். ம்.
இன்றைக்கு திருமாவளவன் அவர்கள் நேற்று ஒன்று சொல்றாரு, இன்னைக்கு ஒன்று சொல்றாரு, மாறி மாறி அவரை வந்து நிலைகுலை வச்சிருக்காரு தெரியுங்களா?
ம்.
அது ஆதவ் அர்ஜுன் என்கிற ஒரு மனிதன் அல்ல.
ம்.
அந்த நிலைகுலைவுக்கு காரணம் அவர் வைத்த கருத்து.
ம். புரியுது.
அந்த மக்களுக்காக நான் கேட்கிறேன், அது உனக்கு ஆவல்னா இந்த மக்களுக்கானவன் யாருன்னு மக்களே புரிஞ்சுக்கிட்டு தானே அதுக்கு அர்த்தம்.
ஆனா மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு பட்டியலின மக்கள் மேல அவ்வளவு என்ன பாசம்? உண்மையிலேயே ஒரு அந்த பட்டியலின மக்களுக்காக தான் நிக்கிறாரா, இல்ல 26 தேர்தலுக்காக பட்டியலின மக்களை பகடக்காயா பயன்படுத்திக்கிறாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
என்ன பாடகாய பயன்படுத்தி என்ன பண்ண போறாரு?
ம்.
நாங்கள் தான் ஒரு காலத்தில் ரெட்டி ரெட்டின்னு பேசுனேன். அதெல்லாம் அழுத்தி அழுத்தி அதை பேசாதீங்க. எல்லாரையும் அப்படி போய் சொல்லுவோமா? சொல்லுங்க, நான் பேரை சொல்றேன், சொல்றீங்களா உங்க ஜாதியோட சேர்த்து? ஒரு மனுஷன் ஒரு டிஸ்கஷனை ஏற்படுத்தியிருக்கிறார். ஏன்பா நாங்களாம் வரக்கூடாதப்பா அப்படின்னு ஒரு டிஸ்கஷனை ஏற்படுத்தியிருக்காங்க. தமிழக அரசியல் வரலாற்றில் ரெட்டி கெட்டவராக கூட இருக்கட்டும், உங்க பாஷையில ஆதவர்ஜின் என்னுடைய பாஷையில ஆதவர்ஜின் கெட்டவராக கூட இருக்கட்டும், ஆனால் ஒரு நல்ல விவாதத்தை இன்னைக்கு உருவாக்கி இருக்கார். இப்போ ஆதவர்ஜினே இதை நினைச்சாலும் இந்த டிஸ்கஷன் பேசப்படும். அதை மட்டும் பாருங்க. நீங்க இன்னும் 5 வருஷம் கழிச்சு ஆதவர்ஜின் எங்க இருப்பாரு, 7 வருஷத்துல எப்படி இருப்பாரு, 8 வருஷத்துல எப்படி இருப்பார்லாம் கணக்கு போடாதீங்க. யாரும் அடுத்த அரசியலை வந்து தீர்மானிக்க முடியாது. அது ஒரு பேசு பொருளாக இன்னைக்கு மாறிக்கிறது, ஒரு கருவாக இன்னைக்கு வளர்ந்துருக்கிறது. இந்த கரு நிச்சயமா நல்ல கரு, இது ஏற்புடைய கரு, இது வளரும். வளர்ந்தால் சமூகத்தில் பல மாற்றங்களை இது உண்டு பண்ணும்னு நம்ம நம்புறோம். நம்பிக்கை வீண் போகாது, அவ்வளவுதான். உடனே வந்து நீங்க அவருன்னா வாங்கி கொடுத்துருவாரா, வாங்கி யாருக்கிட்ட கொடுப்பாரு? வாங்க வேண்டும். அதிகாரத்தை அம்பேத்கர் சொன்னால அதிகாரத்தை நோக்கி போ, முன்னேறு, அதை பறினார்ல. அதிகாரம் நோக்கி நம்ம முன்னேறணும், அந்த பதவியை நம்ம பறிக்கணும் அப்படின்னு இன்னைக்கு ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குல்ல, அது போதும். நாங்க இவ்வளவு நாள் பேசாம தானே இருந்தாங்க அந்த மக்கள், பேசாம தானே இருந்தாங்க. இப்போ நான்லாம் பல இடங்களில் போய்ப்பா எங்களுக்கெல்லாம் என்னப்பா நீங்க வந்து அமைச்சர்களை கொடுத்தீங்க, அப்போ 100 இடங்களை 1000 இடங்களை பேசியிருப்பேன், பெரிய பேசு பொருளாக வரல. ஏன்பா ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு இல்லை, இந்த ஜனங்களை இப்படி விட்டீங்களேன்னு நீங்க சொல்ற நபர் தான் பேசி இன்னைக்கு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். நீங்க கடைசி வரைக்கும் அவர் கூடயே கூட்டம் போவாரா அப்படிங்கிற கேள்வி அதுக்கு. யாருக்கும் யாருக்கும் கையை பிடிச்செல்லாம் கூட்டு போக முடியாது, வழிகாட்ட முடியும். அவன் விடுதலையை அவன் தான் தீர்மானிச்சுக்கணும்.
இல்ல, விசிகான்ற ஒரு தளத்தை பயன்படுத்தி அவர் வந்து மற்ற கட்சிகளுக்கு தன்னை பேரம் பேச ஆரம்பிக்கிறாரோன்ற கேள்வியெல்லாம் ஏற்படுது. ஏன்னா அவர் வந்து தாவேக்கால கொஞ்சம் இணக்கமா இருக்காரு, அதிமுக பக்கம் தாவேக்காவே கூட்டிட்டு போகணுன்ற ஒரு எண்ணத்துல இருக்காரு. அப்போ அவர் விசிகாவை பயன்படுத்தி தானே அந்த பண்றாரு, இல்ல வேற கட்சியில இருந்துட்டு இந்த கருத்துக்களை பேசியிருக்க
சரி, இப்பதான் விசிகா கட்சியில இல்ல இல்ல, அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏங்க அந்த நபர் எந்த கட்சியில இருக்கணும் நீங்க யாருங்க சொல்றது? அது சேர்க்கிறவங்க பாடு, அவரோட திட்டம். அவர் வந்து என்ன சொல்றாரு, மக்களுக்கான ஜனநாயகம், சமத்துவம், சமநீதி அடிப்படையில் எனது அரசியல் பயணம் தொடரும்ன்றாரு. சரி, அதுக்கு நேர்மாறா தொடரலை, என்ன பண்ணலாம் சொல்றாரு, அவ்வளவுதான். அதோட எடுத்துங்க. இன்னமும் இன்னைக்கு சொன்னவர் 5 வருஷம் கழிச்சு அதே தான் சொல்லணும் பார்த்துங்க அப்படின்னு நம்ம பாண்டில் எழுதி வாங்க முடியும். அப்படிதான் எல்லா அரசியல் தலைவர்களும் பேசுறாங்களா? இன்னைக்கு வேல்முருகன் வந்து வட மாவட்டங்கள் புறக்கணிக்கப்படுது, தென் மாவட்டங்களுக்கு அதிகமாக அரசு கவனிக்குது அப்படின்னு சொன்னதுக்கு ஆதவர்ஜுன் கிட்ட போய் மைக்க நீட்டுறாங்க.
அந்த அளவுக்கு இன்னைக்கு
அந்த நபர் பேசு பொருள் ஆயிட்டார். ம்.
நாளைக்கு அவர் திருப்பியாப்பா இல்லை இல்லை நான் இதெல்லாம் இந்த கரும்பெல்லாம் நமக்கு செட் ஆகாதுப்பா அப்படின்னு போயிட்டா அப்படியே பட்டியல் சமூக மக்களின் அரசியல் கிணத்துக்குள்ள போட்ட கல்லாயிடுமா?
ம்.
இருக்கிற வரை பற்றி கொண்டு போகிறோம், நடக்கலைன்னா பயணம் தொடரும், அவ்வளோதான்.
ம். ம். வேல்முருகன் அவர்கள் வந்து கேட்டிருக்காரு, திமுகவை பார்த்து 2000 ரூபா கொடுக்குறீங்க, என்ன பிச்சையா போடுறீங்கன்னு கேட்டிருக்காரு, வெள்ள நிவாரணத்துக்காக.
அதுக்கு அரசு தான் பை சொல்லணும்.
ம்.
பிச்சையா பிச்சை இல்லைன்னு அரசு தான் பை சொல்லணும்.
ம்.